ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இந்த பழைய சாப்பாட்டில் வந்து புளி சாதம் செய்யலான்ட்டுங்க. நல்லாயிருக்கும். மிச்சமானது ஏங்க தூக்கி எறியணும்? நம்ம வந்து புளி சாப்பாடு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து வெங்காயம் பாருங்கள், வெங்காயம், வரமிளகா, வெங்காயம் பாருங்கள். இப்படி பொரியலுக்கெல்லாம் இப்படி வெட்டணுங்க. பொரியலுக்கு இதுக்கெல்லாம் குழம்பு தாளிக்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி. இது வந்து தாளிக்கிற ஐட்டம் சாப்பாட்டுக்கெல்லாமே பாருங்கள், நீட்ட வாக்கில் இப்படி வெட்டணும். இப்படி வெட்டினா நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி வெட்டினோம்னா தாளிக்கிற சாப்பாட்டுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். பல்லேரி வெங்காயம் இனிக்கும். எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் சாப்பாடு மிச்சமானால் நைட்டே புளி ஊற்றி வச்சுருவாங்கங்க. நைட்டு புளி, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயப்பொடி போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருவாங்க. காலையில் எந்திரிச்சு தாளிப்பாங்க. வெங்காயம், வரமிளகா, கருவேப்பில் எல்லாம் போட்டு தாளிப்பாங்க. நல்லா இருக்குங்க அந்த சாப்பாடு. சாப்பாட்டை தூக்கி இன்றைக்கெல்லாம் விற்கிற விலைவாசிக்கு தூக்கி எறிஞ்சால் என்ன வருது? தாளித்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி வெட்டி நம்ம வச்சுக்கணும். வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து வெங்காயம் போடாமல் சுடு சாப்பாட்டுக்கு செய்யலாங்க. பூண்டு தட்டி போட்டு வெங்காயம் போடாமல் செய்யலாம். அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் நடக்கலை, இது நடக்கலை கொஞ்சம் நல்லா வறுத்து, எள்ளு நடக்கலை நல்லா வறுத்து போட்டோம்னா சுடு சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து வெங்காயம் போட்டு பழைய சாப்பாட்டுக்கு தாளிப்போம். இந்த டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்குங்க. இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். போய் கொல்லையில் போய் கருவேப்பில் பிடுங்கிட்டு வராங்க. எங்கள் வீட்டில் முன்னாடி வச்சுருக்குறேங்க தொட்டியில் அந்த கருவேப்பில். தாளிக்கலாங்க. மிச்சமான சாப்பாடுங்க. இதை தாளிக்கிறேன். நல்லா பொரிச்சு விட்டுக்கோணுங்க. நல்லா பொரிச்சு விட்டோங்க. கடுகு போட்டுக்கலாங்க. வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பில் நல்லா கடுகு வெடிச்சிருச்சுங்க.
புளி கரைச்சிக்கலாம். புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படி ஜல்லடையில் வடிகட்டிட்டோம்னா அந்த பாருங்க சுத்தமாக இருக்கும், எதுவுமே உள்ளே போகாது குப்பை சத்தையெல்லாம். பெருங்காய பொடி போட்டுக்கலாங்க. மஞ்சள், உப்பு, கொஞ்சம் நாட்டு சக்கரை, வெந்தய பொடி போடலாங்க. அப்போ இதே நடக்கலை இருந்தால் நடக்கலை, எள் இதெல்லாமே நல்லா இப்போ வறுத்து அரைச்சி போடலாம். அரை குறையாக அரைச்சி போடலாம், கொர கொரன்னு. இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா கெட்டியாயிடுச்சு. புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது வந்து நம்ம புதுசாகவும் வச்சுக்கலாங்க. சாப்பாடு சுடு சாதத்தில் போட்டு நம்ம சாப்பாடு செஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்லாம். டிஃபனுக்கெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா, ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம ஒரு 15 நாளைக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். சாப்பாடு செஞ்சு எடுத்து கிளறி எடுத்து வச்சுக்கலாம், கொண்டுட்டு போய்க்கலாங்க டிஃபனுக்கு. எங்கேயாவது ஊருக்கு போனால், வேலைக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. இது இப்படியே போட்டு ஆற விட்டு ஒரு ஜாரில் போட்டு ஊற்றி வச்சுக்கலாங்க. வேணுங்கிறப்ப எடுத்து சாப்பாட்டில் கலக்கிக்கலாம். இல்லை எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க எல்லாமே. இது மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். இது புலுசுங்க. இப்படி செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா புலுசுன்னு சொல்லுவாங்க. சாதத்தில் போட்டுக்கிறது புளிச்சாதம். இப்போ எடுத்து நான் கிளற போகிறேங்க. அளவாக ஊற்றி கிளறிக்கலாம். சூடு பண்ணிக்கலாங்க சாப்பாட்டை. வேணா சூடு பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிடலாம். இந்த குளிருக்கு வந்து இந்த மாதிரி பழைய சாப்பாடெல்லாம் தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. தக்காளி சாதம், புளிச்சாதம் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா. இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாங்க, கம்மியாக இருக்க மாட்டேங்குது, பத்தாதாட்டிருக்கு.
டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாப்பாடு. இதுக்கு வத்தல் தொட்டுக்கலாம், தயிர் ஊற்றி சாப்பிட்லாம், பழம் தொட்டுக்கலாம். எங்கேயாவது போகணுன்னா நம்ம அவசரமாக இப்படி செஞ்சு எடுத்து கொண்டு போய்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறாங்க இதுக்கு. நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லது. ரொம்ப ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த நல்லெண்ணெய் ஊற்றி பிடிக்காதுன்ட்டு இந்த எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சூப்பராக இருக்குது. காரசாரமாக குளிருக்கு காரசாரமாக இந்த பனி பெய்யறதுக்கு நல்லா இருக்கும். இப்படி பழைய சாப்பாடு தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.